ஆஹா, சனத்தவளை தூங்குது. எஸ் ஆயிரம் மணி தான். ஐயமே, அடச்சே மாட்டிக்கிட்டேனே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலையை மறந்து சிரிக்கணுமா? அப்போ சரியான இடத்துக்கு தான் வந்துருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமா இருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோவில் போலாம்.
ஏண்டா மடப்பல, திருட போன இடத்துல பீரோ சாவியை தேடுறான்னா தூங்கிட்டு இருந்த வீட்டுக்காரனை எழுப்பி பீரோ சாவி கேட்குற?
பின்ன பீரோஜவி வச்சவனுக்கு தானே பீரோஜவி எங்க இருக்குன்னு தெரியும். அதை விட்டுவிட்டு என்ன தேட சொன்னா அதான் வீட்டுக்காரனை ஏபி கேட்டேன். இது ஒரு தப்பா?
அது தப்பு இல்லடா, உன்னை போய் திருட கூட்டு போனோம் பாரு, அதான்டா பெரிய தப்பு.
எனக்கு வாங்கி தர மாட்டேன், போ, நான் வர மாட்டேன், எனக்கு வேணும்.
டே டே வாங்கிட்டுடா வாடா.
ஐயா வாங்கிட்டியா? வா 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 சாப்பிட வா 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 செல்ல குடி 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 வா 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 சரி சரி குடி சாப்பிட்றோம் கொண்டா கொண்டா சாப்பிட்றோம்.
டே பறக்காதடா, வாடா வீட்டில் போய் சாப்பிடலாம்.
அப்படியா? ஆஹா, வா வா சீக்கிரம் வா சீக்கிரம் வா.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
ஆஹா, ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம ஊருக்குள்ள சாமியார் வராங்க. ஆசீர்வாதம் வாங்கிட வேண்டியதான். சாமி எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க. சாமி ஏன் ஓடுறீங்க? நில்லுங்க சாமி. செல்லக்குட்டி, நீ என்ன சினிமாக்கு போமா? என்னடா சவுண்டு?
மாமா ஓனர் நம்மளை தானே பார்க்குறான்.
ஐயோ ஆமாண்டி, கொலையில போவோம், நம்மள தான் பாக்குறோம்.
டேய் உக்காரா.
முடியாதியா?
எது முடியாதா? செத்தடா செத்தடா.
அச்சோ என்ன இந்த குத்து குத்துறான்? ஒத்தாடி ஒத்தோ.
இப்போ உக்காருவியா?
உக்கார உக்கார.
அந்த பயம் இருக்கட்டும். என்னடா நீ என்ன பண்ண போற?
நான் ஏற்கனவே உக்காந்துட்ட பஸ்.
டேய் உன் இடம் அங்கே இருக்குடா, போய் படு.
அங்கேயா படுக்கலாம், எனக்கு இப்போ மூடு இல்லை. Reels super. எம்மாடி, ஐயோ கால் போச்சு மம்மி, முட்டி போச்சு.
ஐயோ என் புருஷனோட கைத்தடி போச்சு. மூதேவி மூதேவி போனை பார்த்துட்டே வந்து கைத்தடியை உடச்சுட்டான்.
சேலை சேலைன்னு உயிரை வாங்குறாயா? இன்னைக்கு வாங்கி கொண்டு போய் கடை சேர வேண்டியதான். யோ யார் யா கடையில நல்லா மாங்காய் பைய கலர்ல நாலு பொட்டு சேலையை எடுத்து காட்டியா?
காட்டிடும் சார், வந்து உட்காருங்க. அப்புறம் கூல்ட்ரிங்க் சாப்பிட்றீங்களா?
கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாம் வேணாமியா, ரெண்டு கிலோ புண்ணாக்கு வாங்கி கொண்டு போய் சாப்பிட்டுட்டே போறேன். தம்பி கட்டிங் பார்க்கறதுக்கு சும்மா அச்சாசலா சல்மான் கான் மாதிரியே இருக்கணும். அப்படி இல்லாம பிசுறு தட்டிச்சு அப்புறம் நீ பீஸாயிரம் ரூபாய் பார்த்துக்க. ஐயோ ஐச்சீர் வேற பக்கத்துலயே இருக்கே. டேய் கண்ட்ரோல் கண்ட்ரோல் சாப்பிட்றோதரா. டேய் வேணாண்டா, அடிச்சு போடுவோம்டா. கண்ட்ரோல் கண்ட்ரோல் மூடுறாப்பா. மச்சி சீக்கிரம் வாடா, போட்டோ எடுக்க போறங்க, வந்து போஸ் கொடு.
இதே வந்துட்டு மச்சே, எப்படியே சூப்பராக இருக்கா?
சே இது நல்லா இல்லடா.
அப்போ இது நல்லா இருக்கா பாரு.
அடே லூசுப்ல, போஸ் கொடு சொன்னா சேர்னு ஊத்துற. இன்னைக்கு வீட்டுக்குள்ள இருக்கிற அத்தனை பேத்தையும் டைனோசர் கடிக்க போதுடா. என்ன ஒரு பயிலும் காணோம். பாட்டிமா உனக்காக ஒரு மணி நேரமா தேடி பிடிச்சி எடுத்துட்டு வந்திருக்கேன், இந்தா புடிச்சிக்க.
இன்னைக்கு வெட்டி வறுத்து சாப்பிட்ற வேண்டியதான். அச்சுச்சோ.
நீ சாப்பிட்டு கீச்ச போ. ஆஹா, என் ஆள் இங்கிலீஷ்ல பூந்து விளாடுறான். எனக்கு வேற ஒரே அளவும் புரியலையே. சரி, எப்படியாவது மேனேஜ் பண்ணுவோம். ஆ ஆ yes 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 yeah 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 yeah. என்னடா லுக்க, அப்படியே கண்ணை புடுங்கி தின்றும் பாத்துக்க. மூஞ்ச பாரு. என்ன என்னடா
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
டேய் என்னடாச்சு மூஞ்சி திருப்பிட்டு உட்காந்துருக்க, வாடா.
போடி, எப்போ பாரு அவனையே தூக்கி வச்சு கொஞ்சிட்டு இருக்க, என்னை கொஞ்சம் மாட்ற. இனிமே உன் மூஞ்சிலே மூய்க்க மாட்டேன். உன் மிச்சுக்கோ. ஐயோ, அர்ஜென்ட்டா உச்ச ஒரு எனக்கு ஐயோ ஐயோ உன்னத்தான் எனக்கு ஐயோ ஐயோ. ஏடா இது என்ன சிம்பிள் எடுப்போடா இந்த ஆட்ட ஆட்டுற மட்டப்பல. ஆஹா, முதுகு அரிக்குதே, இப்போ எங்கேயோ சொரியணுமே. சரி, இந்த வண்டியில சொரிவோம். ஐயோ, என்னடா உயிர்ந்துருச்சே. சரி, அது போனா என்ன, இந்த வண்டியில சொரிவோம். ஆஹா, ஐயோ, என்னடா இது உயிர்ந்துருச்சே. அட சை, என்னடா வண்டி வாங்கி வச்சுக்கிறீங்க, போத்து போத்து நீ வந்து தொலைது. அடுத்த ஃபண்ணை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கப்பா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்ற பட்டனை அமைக்க வச்சிங்க. அப்பதான் நம்ம போகிற அடுத்த வீடியோ உங்களை தேடி ஓடியாரும். அடுத்து நம்ம வீடியோ ஒரு லைக்காக போட்டிருக்குப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
எப்பா பாரு டிவிக்கு பின்னாடியே போய் உக்காந்துவான். படா.
எம்மாடி அடிச்சு விட்டாடா. அடி சோறு போறேன்னு பார்த்துட்டு இருக்கேன், இல்லைன்னா சோறு விட்டு போயிடும் பார்த்துக்க.
டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க?
இல்ல சேத்துக்குள்ள காலை விட்டுவிட்டேன், அதான் தொடச்சிட்டு இருக்கேன்.
எது என்ன என்ன மேட்டுன்னு நினைச்சாடா?
சேச்சா, உன்னை போய் மேட்டு நடப்பனா, மேட்டோட மட்டமானவன்டா நீ. அண்ணே, என் ஆளே என்னை விட்டுட்டு போட்டா எனக்கு வாழ்றதுக்கு விருப்பம் இல்லை, என்னை ஆ போட்டுக்குங்க.
அட யாரா, நானே யாழு என்னை விட்டுட்டு போட்டான்னு சோகத்தில் இருக்கேன், நீ வேற போடாங்கிட்டு.
எனக்கு ஒன்னும் கவலை இல்ல, போடி தங்கம் போ.
இன்னைக்கு முருகு கடிக்கிற மாதிரி கடிக்கிற வேண்டிதான்.
டே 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 ஏன்டா உன் கையை நீயே கடிச்சுக்கிற?
பின்ன பாஸ், நான் சொல்றது என் கையே கேட்க மாட்டேது. இப்ப பாரா, என் கையா ஆடாத பாத்தியா, இதுக்கு தான் கடிச்சேன். என்ன மம்மி, என்னைக்கு இல்லாம ஓனர் பையன் இன்னைக்கு உங்களை இந்த கொஞ்சம் கொஞ்சம்.
அதுவா, சாயந்தரம் அரை லிட்டர் பால் எக்ஸ்ட்ரா வேணுமாடா.
அதான பார்த்தேன், இல்லைன்னா இந்த நாய் இதெல்லாம் பண்ணாதே.
டே இந்திரா பிஸ்கோத்து.
ஆ
ஏமாந்தியா? சரி சரி கோச்சிக்காதா, இந்தா.
தேவையில்ல
டே கோச்சிக்காதடா இந்திரா.
தேவையில்லையா, வேணாண்டா டுபுக்க.
டே சாப்பிட்றா. டேய் விடிஞ்சிருச்சுடா, எந்திரா. டேய் உனத்தான்.
ஐயய்யா, சூரியன் தலை கட்டக்கூடாது, உயிரை வாங்கும். படா.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
சார் உங்கள் தம்பி காலுக்கு ஒன்றும் இல்லை சார், நல்லா இருக்கு.
எதை காலா? யோ, இது கையா?
ஐயோ சாரி சார்.
ம், லேகிய வைக்கிறவனெல்லாம் டாக்டர் நம்பி வந்தான் பாரு, என்ன சொல்லணும்.
பாஸ் சாப்பாடு செஞ்சிருக்கீங்க?
ஆமாடா.
ஆஹா, என்ன அம்மா சாப்பாடு இருக்கு. பாஸ் சத்த இருங்க, இப்போ வந்துடுறேன். ஆஹா, இன்னைக்கு சாப்பாடு சூப்பரா இருக்கும் போல இருக்குது. ஒரு வெட்டு வெட்டு பண்ணிதான். அச்சோ, என்ன குண்டா சின்னதா இருக்கு. சரி பரவாயில்ல, ரெண்டு வாட்டி வாங்கி சாப்பிடுவோம். பாஸ் வந்துட்டு வந்துட்டு வந்துட்டேன். இந்தாங்க, இதுல அள்ளி போடுங்க, சாப்பிடுவோம்.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
இப்போ குதிடா.
ம், எம்மாடி கொன்னுட்டானுடா. இதை எடுத்துக்கிட்டு எங்கேயும் முட்டிக்காம ரூமுக்கு போயிட்டா நான் தாண்டா அந்த வீட்லயே பெரிய ஆளு. எம்மாடி, இன்னும் வளரணும் போல இருக்கு. வீட்டோட மாப்பிள்ளையா போனா ஜாலியா இருக்கலாம்னு நினைச்சேன். கடைசியில அடகாக்கிற நிலைமைக்கு வந்துட்டுமே. சை.
வலைய விரிச்சு வச்சு அதுல போய் நானே தான் மாட்டிக்கிட்டேன்.
ஆஹா, சூப்பர் பிகரு.
என்னடே முளைச்சி மூணு நாள் விடல விசிலு கேக்குதா?
அச்சோ,
விசிலு ஆளப்பாரு, அப்படியே அப்பனுக்கு தப்பாம பிறந்திருக்கு. டே டே சத்த வெளில வாயான். டேய் உன்னை தாண்டா வாடா வெளில, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
அட இருற வரேன்.
சீக்கிரம் வாடா, டைம் ஆகுது.
ஐயா, உயிரை வாங்குவான். ஆ சொல்றா, என்ன விஷயம்?
இல்லை உன்னை வறுத்து சாப்பிடவா சுட்டு சாப்பிடவா?
ஏதா போடா லூச்சு.
டே டே டே
டேய், நீங்க நான் தானே ஓனர் கூட தூங்குவேன்.
ஏதோ பிச்சுரம் பிச்சு, நான் தாண்டா தூங்குவேன்.
டேய், நான் தானே தூங்குவேன்.
டேய் வேணாண்டா, நான் தான் தூங்குவேன், ஒழுங்கா தூங்க மாட்டேன்னு சொல்லிடு.
முடியாதுடா.
அப்போ வேற வழி இல்லை.
ஆ கடிச்சு போடா. டேய் டேய் ப்ளீஸ் உர்ற உர்ற, நீயே தூங்குற எப்பா.
டே டே கைப்பிடி கைப்பிடி. ஐயோ போச்சுடா.
அம்மாடி, கைய ஓடிச்சு விடாடா.
ஐயோ சாரிடா சாரிடா, வா ஃபர்ஸ்ட்லேருந்து பண்ணலாம்.
ஏதோ மறுபடியும் ஆள விடுறியாப்பா. மேடம் மேடம், அந்த சாப்பாடு சும்மா தானே இருக்கு, கொடுங்களா, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
டேய் போடா, தர முடியாது.
மேடம் அப்படிலாம் சொல்லாதீங்க மேடம், ப்ளீஸ் கொடுங்க கொடுங்க கொடுங்க. அடியே குர்ரி குந்தாணி.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி.
குருவே குருவே, போறதான் போறீங்க, எனக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போகலாம்.
ஆசீர்வாதம் தானே, இந்தா வாங்கிக்க.
புருஷனை பொண்டாட்டி அப்படி என்னதான் பேசிட்டு இருக்கீங்க?
இந்த விஷயத்துக்கு நம்ம கைப்புள்ள தாங்க சரியாக வருவாங்க.
அப்படியா? ஆமா, அவன் எங்க இருக்கான்? அஜிஜோ, என்ன நம்மளே தேடுறீங்க?
ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூ எவ்வளோ வாசமாக இருக்குன்னு பார்க்க போகிறேன்.
நானும் சொரங்க எவ்வளவு ஆளா இருக்குன்னு பார்க்க போறேன். மாப்ள, உன் விக்கு கிளம்பிருச்சுடா. ஏதோ விக்கு கிளம்பிருச்சா? எங்கடா? அச்சோ மச்சி, சத்த பாத்துக்க மச்சி, இந்த இப்போ வாங்கிட்டு வந்துடுறேன். மேடம் மேடம் நில்லுங்க நில்லுங்க ப்ளீஸ். மேடம் ப்ளீஸ் நில்லுங்க, என் விக்கை கொடுத்து பாருங்க மேடம் ப்ளீஸ்.